Madurai மாவட்டம் சோழவந்தானில் கிரில் சிக்கன் சாப்பிட்ட பெண்கள் உட்பட இருபத்தி இரண்டு பேருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சின்னவாடி கிராமத்தில் பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்த ராமலட்சுமியின் குடும்பத்திற்கு நான்கு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டுள்ளார். கிருஷ்ணகிரி அருகே சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். பெண்களுக்கு எங்குமே பாதுகாப்பு இல்லை என்ற நிலைக்கு தமிழகத்தை தள்ளியதற்கு திமுக அரசு தலைகுனிய வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னை மாநகராட்சியின் வருவாயை அதிகரிக்கவும் மெரினா மற்றும் பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையில் வாகன நிறுத்த கட்டணத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யவும் வாகனங்களுக்கு டோல்கேட் முறையில் கட்டணம் வசூலிக்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் நடப்பு நிதியாண்டில் இதுவரை மனித வன விலங்கு மோதலில் எண்பது பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இதுவே மிக அதிகம் என்று கூறப்படுகிறது. டெல்லி சட்டசபை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை ஆம் ஆத்மி நம்பவில்லை என்றும் நான்காவது முறையாக அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் வருவார் என்றும் ஆம் ஆத்மி தெரிவித்துள்ளது. டெல்லி சட்டசபைக்கு வாக்குப்பதிவு நேற்று அமைதியுடன் முடிவடைந்தது. நேற்று இரவு நிலவரப்படி அறுபது சதவீத வாக்குகள் பதிவாகின. இந்த தேர்தலில் பாஜக பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்கும் என தேர்தலுக்கு பிந்தைய பெரும்பாலான கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதன் வாயிலாக இருபத்தி ஏழு ஆண்டு இடைவெளிக்கு பின் தலைநகர் டெல்லியில் பாஜகவின் ஆட்சி அமையவுள்ளதாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. அமெரிக்காவுக்கு விசா கிடைக்க வேண்டும் என்று அகமதாபாத்தின் ஹனுமன் கோவிலில் வேண்டுதல் வைக்கும் மக்கள் தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு நல்ல புத்தி தர வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கின்றனர். குஜராத்தின் அகமதாபாத்தில் அமைந்துள்ளது சமத்காரி ஹனுமன் கோவில். இந்த கோவிலின் விசேஷம், ஹனுமனை மனமுருகி வேண்டிக் கொண்டால் உடனடியாக விசா கிடைத்துவிடும். குறிப்பாக அமெரிக்க விசாவுக்கு விண்ணப்பிப்போர் இந்த கோவிலுக்கு வருவது வழக்கம். காசா விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் முடிவு விசித்திரமானதாகவும் ஆபத்தானதாகவும் இருப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் மோடி தலைமையிலான அரசு தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இந்திய விளையாட்டு நிர்வாக அமைப்புகளில் நேர்மை, தன்னாட்சி, சுதந்திரமான செயல்பாடு ஆகியவற்றை கொண்டுவர கடுமையான நடவடிக்கைகள் தேவை என்று உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் தனிப்பட்ட லாபங்களுக்காக அந்த சங்கங்கள் மற்றும் சம்மேளனங்களில் எதேச்ச அதிகாரம் செலுத்தும் நபர்கள் அவற்றிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளது. குறைந்த செலவிலான செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை உருவாக்க இந்தியாவுக்கு உதவ தயாராக உள்ளதாக ஓபன் ஏஐ நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன் தெரிவித்துள்ளார். யுஜிசி வரைவு நெறிமுறைகளை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். கர்நாடக அரசு சார்பில் பெங்களூரில் நடைபெற்ற யுஜிசியின் புதிய வரைவு நெறிமுறைகள் குறித்த மாநில உயர்கல்வி அமைச்சர்கள் மாநாட்டில் பங்கேற்று இவ்வாறு பேசியுள்ளார். பஞ்சாபில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு போலி என்கவுண்டரில் இருவரை கொலை செய்த வழக்கில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் இரண்டு பேருக்கு ஆயுள் சிறை தண்டனை வழங்கி மொஹாலி சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் ஊடுருவலே இல்லை என்ற இலக்கை எட்டும் நோக்கத்துடன் பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்துமாறு அனைத்து பாதுகாப்பு முகமைகளுக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவிட்டுள்ளார். இந்தியா வங்கதேச சர்வதேச எல்லையொட்டி அந்நாட்டு எல்லை காவல்படை அல்லது குடிமக்களால் சட்டவிரோத கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்படுவதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்குமாறு படைத்தளபதிகளுக்கு இந்திய எல்லை பாதுகாப்பு படை அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் தோல்வியை பிரதமர் நரேந்திர மோடி ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய ராகுல் காந்தி, மத்திய அரசு கொண்டு வந்த மேக் இன் இந்தியா திட்டம் மிகச்சிறந்த யோசனை, ஆனால் அந்த திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த பிரதமர் மோடி தவறிவிட்டார். உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க நாடு தவறிவிட்டது. இந்த தோல்வி காரணமாகவே நாட்டில் சீன நிறுவனங்கள் தொடர்ந்து உற்பத்தியை மேற்கொண்டு வருகின்றன. தனது தீர்மானத்தை மீண்டும் ஒரு முறை சீனாவிடம் இந்தியா விட்டுக் கொடுத்திருக்கிறது என்று விமர்சனம் செய்துள்ளார். பிரதமரின் கரீப் கல்யாண் யோஜனா எனப்படும் இலவச உணவு திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளர்களை சரிபார்க்க மத்திய உணவுத்துறை அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இதற்காக வருமான வரித்துறையிடம் இருந்து வரி தாக்கல் தொடர்பான விவரங்கள் உணவுத்துறைக்கு விரைவில் வழங்கப்பட உள்ளன. இதன் மூலம் அரசு நிர்ணயித்ததை விட அதிக வருவாய் உள்ளவர்கள் இத்திட்டத்தில் பயன்பெற்று வந்தால் அவர்களுக்கு இலவச உணவு தானியங்கள் வழங்குவது நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் அடுத்த சில ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக ரிலையன்ஸ் குழுமத்தின் தலைவர் முகேஷ் அம்பானி அறிவித்துள்ளார்.